இங்கேருந்து
ஸ்கூல் பாடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த பொண்ணுங்களை அப்படியே வந்து சின்ன பசங்களாம் வந்து அப்படியே பைக்கை நம்மளே பார்த்துட்டு சத்தம் போட்டு அவங்களை விலங்கு பண்ணிக்கிறேன்.
கண்டிக்கு போகணும்.
இப்போ இந்த வீடியோவில் கிட்ட போய் பேசுவோம்னு யோசிச்சு நம்ம பேச முடியாது.
ப்ளஸ் வந்து இவ்வளோ அழகாக இருக்கு. நம்ம இங்கே நிற்கிது இன்னொரு
இதுக்கு முதல் போட ரெண்டு வீடியோலையும் பார்த்துருப்பீங்க போலீஸ் பிரச்சனை எப்படிலாம் வந்திருக்கும்னு சொல்லி. தண்ணி குடிக்க வேணான்னு போட்டிருக்காங்க. இப்படியே போயிட்டு காலை கொஞ்சம் கடை செம்ம சூடுங்க. மழை டைமில் சில டைமில் வந்து மழை டைமில் மாட்டுவோம். இன்றைக்கு வந்து ஃபுல்லாக வெயில் டைமில் மாட்டிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த இதை பார்க்குறதுக்காக நான் இந்த ரோட்டாலேயே வந்துட்டு இருப்பேன். ஃபுல்லாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினெட்டு வளைவு கிட்ட இருக்குதுங்க. நம்ம வந்து ஒரு பதினாறாவது வளைவில் இருக்க நம்ம நடந்துச்சுங்க. பட் யாரோ கப்பல்ஸ் ரெண்டு பேர் குளிக்க வந்தாங்களாமா, அது ஒரு ஆளை காணலையாமன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக தேடுறாங்க. நம்ம
மீன்ஸ் நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நுவரெலியாவில் இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோ நீங்கள் நுவரெலியா பிளாக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு தான் பார்ப்பீங்க. ஸோ இந்த பிளாக் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த வியூ பாருங்கள், அவ்வளோ அழகான வியூ தானே. ஸோ அதுக்கு அடுத்த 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 வீடியோவில் வருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம சிவன் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அதாவது பெல் ஐக்கன் ஆனில் போடுங்க. அப்புறம் போகிற வீடியோ டக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம திருக்கோயிலேருந்து நீர்வளமுக்கு ரைடு வந்திருக்கோம். ஸோ அந்த வந்ததுலேருந்து லாஸ்ட் வீடியோ நான் போடவே இல்லை. ஸோ எபிசோட் டூவில் அப்படி இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட் த்ரீ வீடியோ. கிட்டத்தட்ட நம்ம வந்து மையங்கள்ல இருந்து அப்படியே negombo வர வீடியோங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான லொக்கேஷனுங்க. செம்ம அந்த எட்டு பதினெட்டு வளைவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வளைவு. டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்து செம்ம இடங்க. அது உண்மையிலே பார்க்குறது எவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ தான் இந்த இதில் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ அவ்வளோக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு வரதுக்கு பார்க்குறேன். எல்லாமே எடிட் பண்ணி முடிச்சிட்டேன். பட் நான் இன்ட்ரோ பேசல. ஸோ இப்போ தான் அது நம்ம நுரலியாவில் இந்த இன்ட்ரோ பேசிட்டு இருக்கேன். மறக்காம வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய வர இருக்கும். அவ்வளோ அழகான வீடியோலாம் வர இருக்குங்க. இந்த இடம் வியூ அது இதெல்லாம் தான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அடுத்த வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து அப்புறம் காட்டுறேன். Episode one, episode two, episode three அப்படியே போயிட்டு இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அப்படி வீடியோ கொடுவோம். இது வந்து ஃபுல்லாக நீங்கள் அம்பாறை, மையங்கனை, அந்த பதினெட்டு வளைவுகள், அது மாதிரி கண்டி, நுவரை அப்படியான இடங்கள் தான் பார்ப்பீங்க. வாங்க அப்படி வீடியோ போவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் சப்போர்ட் கொடுத்துருங்க. வாங்க வீடியோ போவோம்.
இதுக்கு முதல் போட ரெண்டு வீடியோலையும் பார்த்துருப்பீங்க போலீஸ் பிரச்சனை எப்படிலாம் வந்திருக்கும்னு சொல்லி. எவ்வளோ அழகான நாடுங்க நம்ம இலங்கை வந்து. எவ்வளோ அழகான நாடு, எவ்வளோ இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம எப்பயாச்சும் ட்ராவல், அதாவது எங்கேயாச்சும் தூரம் ஒரு பயணம் தொடங்கினா போலீஸோட ஐயோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இதுக்கு முதல் போட ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். பா முன்னுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகான லொக்கேஷன் உண்டு, செம்ம அழகுங்க. இது வந்து இந்த வாவி, இந்த குளத்தோட பேர் ஒன்று எனக்கு இது சரியாக தெரியலைங்க. அம்பாறையில் நம்ம அம்பாறை மாவட்டத்தில் அழகான ஒரு இடம்னு சொன்னால் இந்த இடம் தாங்க. இது நிறைய டூரிஸ்ட் வந்து பார்க்குற இடம் தான். அவ்வளோ அழகா இந்த உங்களுக்கு வியூ எனக்கு தெரியுதானே தெரியல. பட் செம்ம அழகுங்க. டேமெல்லாம் இருக்குது, தண்ணி அந்த மழை டைமில் வந்து இந்த இடங்களை பார்க்கணும், அவ்வளோ அழகாக இருக்குங்க. எனக்கு இந்த இடத்துல இருந்து ஒரு ட்ரோன் சொல்லி எடுக்கணும்னு செம்ம ஆசைங்க. எங்கெங்க நமக்கு டைம் பாருங்கள், எவ்வளோ அழகான வியூ. அப்பா செமங்க. அப்படியே பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குங்க இந்த இடத்துல. மழை டைம் நல்லா அந்த வெள்ளம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த மழை டைம், அதாவது வந்து ஜனவரி டு பிப்ரவரி அந்த தை அது மாசி மாதங்களில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது தெரியுது தண்ணி ஃபுல்லாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வத்திட்டுங்க. தண்ணி இல்லாத ஒரு காரணத்தால் கொஞ்சம் உங்களுக்கு தெரியுது இல்லை. இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த ஏரியா. அப்பா அம்பாறையில் திகன திகனவாவின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடத்த. நீங்கள் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் இந்த இடத்த நிறைய பிளாக் பேசிட்டு தான் போயிருப்பேன். என்ன சொன்னால் அவ்வளோ அழகான இடங்க இந்த இடம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தண்ணியில் இருந்து உங்களுக்கு சரியா போல. எனக்கு தூரத்தில் அப்படியே தெரியுதுங்க. அந்த மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். நண்டு பாப்பமா இந்த பக்கம் வியூவை பாருங்க, அப்படியே பார்க்க பார்க்க பார்க்கணும் போலதான் இருக்குங்க. அந்த அண்ணன் பார்த்துட்டே இருக்காருங்க நம்ம பைக்கை அப்படியே க்யூட்டாக பார்க்குறாரு நம்ம பைக்கை. இது மட்டுமே இல்லைங்க, நம்ம வீட்டிலேருந்து அதாவது வீட்டிலேருந்து ரெடியாகி வரும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் ரோட்டில் அவ்வளோ பேர் நம்ம மான்ஸ்டரையே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ க்யூட்டாக பார்க்குறாங்க. பட் ஆர் ஒன் ஃபைவ் வந்து நம்ம இந்தியாவிலலாம் பழைய பைக்குன்னு சொன்னாலும் இலங்கையில் வந்து புதுசுங்க இது. உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி அது அதெல்லாம் ப்ரோ பேசுவாங்க. இந்த நேச்சுரலை பார்த்துட்டே போவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. இப்படி அழகான இடங்கள் நானும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேங்க. உங்கள் சப்ஸ்கிரைபர் உங்கள் லைக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அப்படியே நம்ம இந்த அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், நான் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நம்ம போலீஸ் பிரச்சனை அப்படி இப்போ நிறைய வந்திருக்கோம். பட் அதுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கமெண்ட் வந்துச்சுங்க. உங்களுக்கு பா நம்ம அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு புரியும் அந்த வீடியோ. நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, இப்படி அழகான இலங்கை வந்து எவ்வளோ ஒரு அழகான நாடுங்க, இந்தியாவிலேருந்து வராங்க. பட் வேறு ஃபாரின் ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. பாப்பா இந்த இடத்த பாருங்க, ஐயோ செம்ம அழகா இருக்குங்க இந்த இடம். மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. அந்த மரத்தோட உயரத்துக்கே நம்மளும் போகிற மாதிரி இருக்குங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே மரம். அந்த மர அந்த குட்டி பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகணும், நம்ம பைக்கை பார்த்துக்கிட்டே நிற்கானுங்க. அவங்க டீச்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பாடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த பொண்ணுங்களாம் அப்படியே வந்து சின்ன பசங்களாம் வந்து அப்படியே பைக்கை நம்மளே பார்த்துட்டு சத்தம் போட்டு அவங்களை விளங்க பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் கிட்ட போய் பேசுவோம்னு யோசிச்சு பேச முடியாதுங்க. ஸோ ஸ்கூலில் பாடத்துக்கு போயிட்டுருக்காங்க பசங்க. இங்கேருந்து அப்படியே நம்ம லொக்கேஷன் பார்ப்போம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூற்றி பத்து கிலோமீட்டர் கிட்ட கிட்ட போகணுங்க. இங்கேருந்து அப்படியே போகணும் நம்ம டக்குன்னு பொடியல் கிட்ட போய் அப்படியே பைக்கை பார்த்துட்டு போவோம், பைக்கை காட்டிட்டு போகணும்னு அப்படியே மனசு தோணுது. பட் இங்கேருந்து போயிடுவாங்க அப்படியே. நம்ம பைக்கை அப்படியே அட்ராக்ட் பண்ணுதுங்க. அந்த பைக்குன்னு சொல்லணும் மான்சர் தங்கம் அப்படியே எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ உண்மையை நான் வந்து இப்போ ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்துடுறேன்னு நினைக்கிறேன். இன்னொரு இருநூறு கிலோமீட்டர். ஸோ ஷார்ட் கட் அப்படி இப்படின்னு காட்டுது. நம்ம நேராக போய் போனோம்னு சொன்னால் நம்ம குறைய தான் வரும்னு நினைக்கிறேன். இல்லை நல்ல வேலைங்க இந்த டைமில் வந்து மழை பெய்யலை. மழை பெஞ்சிருந்தா நல்லா மாட்டிருப்போம். ஸோ பாய் ஒன்று காட்டு போவாங்க பாருங்கள் எப்படி சத்தம் போட்டுருக்கான்னு படியானுங்க. ஓ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட தாங்க போகணும். அந்த பொடியான அந்த சின்ன சின்ன பசங்களை விட்டு வர்றதுக்கு
நம்ம மான்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி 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 வந்துட்டு தாங்க இருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஃபுல்லாக சப்பாத்தை கட்டிட்டு தண்ணி தண்ணி தாங்க பாருங்க, குடிக்கல. பட்
ஸோ அந்த இடத்துல போட்டு வச்சுருக்காங்க. சோகர் போட்டில் தெரியாதுன்னு தெரியல உங்களுக்கு, தண்ணி குடிக்க வேணான்னு போட்டிருக்காங்க. இப்படி போயிட்டு காலை கொஞ்சம் கழுவிடுவாங்க. செம்மையாக இருக்குது, சூடாக இருக்குது. வந்தது ஃபுல்லாக அந்த இடத்துல இருந்து வந்துட்டுருங்க தண்ணி. தெரியுதானே அங்கே இந்த அப்படியே வந்துட்டு இருக்கு. எப்படி வந்துட்டு போகிறோம், செம்மையாக இருக்குது. எல்லாம் நனைஞ்சிட்டு
ஃபுல்லாக நனைஞ்சிட்டேங்க. இங்கேருந்து போவோம், இங்கேருந்து போவோங்க. காலை கொஞ்சம் கழுவுறது வந்தேன். செம்ம சூடுங்க. மழை டைமில் சில டைமில் வந்து மழை டைமில் மாட்டுவோம். இன்றைக்கு வந்து ஃபுல்லாக வெயில் டைமில் மாட்டிட்டோம். ஓ, கேமரா வேறு ஆஃப் ஆகிடும், ஒன்றும் செய்யலை எனக்கு. சரிங்க, இந்த போயிடும் அப்படியே. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், நம்ம ரொம்ப தூரமாக காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, நிறைய நேரமாக வந்து ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். இந்த இடத்துல தண்ணி குடிக்கலான்னு போனோம். அந்த இடத்துல போட்டே போட்டிருக்காங்க. எங்கள் போட்டை காட்டுறேன். போட்டே போட்டாங்க, தண்ணி குடிக்க வேணாம், வேறு எதுவும் செய்யணும். தமிழ்லையும் போட்டிருக்காங்க, சிங்களத்தையும் போட்டிருக்காங்க, இங்கிலீஷ்லையும் போட்டிருக்காங்க.
நம்மளுக்கு தெரியுமா இதை பார்க்கும்போது தெரியுது பாருங்க. ஆனால் நல்ல அழகான பிளஸுங்க. இந்த ஃபுல்லாக அங்கேயும் தண்ணி வந்துட்டு இருக்கு. செம்ம ப்ளஸ் இவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே எனக்கு இன்னொரு
இன்னொரு எனக்கு தெரியல எவ்வளோ, ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கிட்ட போகிறோம்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு கணனி பண்ணுவேன். கிட்டத்தட்ட நேரம் போகுது. காலையில் இந்த எதுவுமே சாப்பிடல, செம்ம பசி. எங்கே சாப்பிடுவோம்னு பார்க்குறேன். பட் என்ன செய்வோம். சரி, நிறைய பேர் ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், நான் எனி டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த ரூட்டாலே வந்திருக்கேன்னு சொல்லி. பட் இந்த ரூட்டில் நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம அங்கே மட்டக்களப்பு, ஸோ மட்டக்களப்பு அந்த ரூட் போட்டு வந்தோம்னு சொன்னால் கஷ்டம், எந்த இடமும் பார்க்கல நமக்கு. அந்த இடமும் நல்ல இடம் தான், பட் போலீஸ் அதிகம் கொஞ்சம் கூட, அதாலே கஷ்டம் நமக்கு. இங்கே இருந்து அப்படியே போயிடுவேன். நிறைய பஸ் போகுது, கார் போகுது, போகிறவங்க அப்படியே நம்மளே பார்த்துட்டு போவாங்க. அது அரவாசிக்கான நம்ம எல்லாம் இருக்கும் நினைக்கிறேன்.
இந்த மையங்கன வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான வியூ. உங்களை பார்க்கும்போது தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த இதை பார்க்குறதுக்காக நான் இந்த ரோட்டாலேயே வந்துட்டு இருப்பேன். ஃபுல்லாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பதினெட்டு வளைவு கிட்டே இருக்குதுங்க. நம்ம வந்து ஒரு பதினாறாவது வளைவில் இருக்க நம்ம மான்சர் இங்கே போட்டு அப்படி இந்த பக்கம் வந்து வியூவை பார்க்கறத பார்த்துட்ருக்கேன். செம்ம வியூங்க, செம்ம வியூங்க. இந்த இடம் இப்படியான இடங்களில் கேம்பிங் போகிறதுக்கு செம்ம ஆசைங்க. அவ்வளோ ஒரு நிறைய பேர், அதாவது வந்து ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய பேரோட கனவு எப்படியான எப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருந்து இப்படியான இடங்களை பார்க்குறதுக்கு, ஸோ இந்த இடங்களை வந்து கேம்பிங் போகிறதுக்கு அப்படியான ஆசை தாங்க. இந்த இடத்த பாருங்கள், அப்பா எவ்வளோ அழகுன்னு பாருங்கள். நான் இது சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஆயிரம் ஆயிரத்தி எட்டு தர சொன்னாலும் எனக்கு மனசாராதுங்க. அப்படியான வியூ இந்த வியூவெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக நிறைய பேருக்கு இப்படியான வியூவில் பார்க்குறது கிடைக்காது. அந்த ரோ அந்த ரோடெல்லாம் வந்திருப்போம் உங்களை நம்ம சூம் பண்ணி காட்டிருப்போம். அந்த ரோடெல்லாம் வந்து நம்ம வரும்போது நம்ம ஊர்லேயே நம்ம ஊர் வந்து அந்த இடத்துல அங்கே இருக்கும். மேலே இருந்து பார்க்கும்போது தெரியுமான்னு தெரியல. கிட்டத்தட்ட கடல் மட்டத்தில் இது எவ்வளோ மீட்டர்னு தெரியலைங்க, பட் சரியாக தெரியல. உண்மையிலே செம்ம உயரம் தான் இது. உண்மை இந்த இடத்துல இன்னமும் நடந்துச்சுங்க. பட் யாரோ கப்பல்ஸ் ரெண்டு பேர் குளிக்க வந்தாங்களாமா, அது ஒரு ஆளை காணலையாமன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக தேடுறாங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேண்டியில், அதாவது வந்து கேண்டியில் இருக்கோம். கிட்டத்தட்ட இன்னொரு எண்பது கிலோமீட்டர் பக்கம் தான் போகணும் நம்ம நீர்வழம்பு. கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் வந்துட்டேங்க. இவ்வளோ பேர் யாருன்னு தெரியுதில்லை. பாவங்க ரெண்டு பேர் வந்தாங்க, குளிச்சாங்களாமாமா. இப்போ ஒரு ஆள் இல்லை. ஸோ செம கவலையான மூமெண்ட் தாங்க. நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு மனசெல்லாம் ஒரு மாதிரி போயிடுச்சு. ஸோ மான்சரை இங்கே நிப்பாட்டி நான் அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கேங்க இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி. நம்ம இப்படியே ஒரு எண்பது கிலோமீட்டர் தான் இங்கேருந்து போக போகிறோம். இப்போ இந்த இடத்த பா இந்த இடத்த பார்த்து இந்த ரிப்பை பிடிக்கும்போது இப்படி ஒரு கட்டங்களை பார்க்கும்போது மனசு அப்படியே உடைஞ்சு போகுதுங்க. நிச்சயமாக இப்படியான இடங்களில் போனால் நிச்சயமாக குளிக்காதீங்க. அதுவும் இந்த இந்த டைமில் வந்து கொஞ்சம் மழை அப்படி இருக்கிறதால தண்ணி வேகமாக இருக்கும். அங்கே பாருங்கள் இவ்வளோ பேர் தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. தெரியாத இடங்கள், அதாவது சேஃப்டி இல்லாத இடங்களில் இறங்காதீங்க நிறைய.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூமில் அவன் இருக்கேன். ஸோ அலங்கோல அவனுக்கு ரூம் அதை பார்க்காங்க. ஸோ பைக்கை வந்து முன்னுக்கு மூடி வச்சுட்டேன். ரொம்ப நேரம் ஆச்சுங்க. பைக் போலீஸ் கொஞ்சம் பிடிச்சி அதில் கொஞ்சம் பெரிய ஒரு கேஸ் ஆகிடுச்சு. கேஸ் ஆகல, கிட்டத்தட்ட என்ன செய்கிறது எல்லாம் வெளியில் சொல்ல இல்லாத ஒரு சூழ்நிலையில் வந்துட்டேன். ஏன் சார் நம்மளை பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா கேகாலைக்கு அந்த பக்கம் ஹெல்மெட்டுக்கு தாங்க, ஹெல்மெட்டுக்கு தாங்க எல்லா இடத்தையும் ஹெல்மெட்டு தடை செஞ்சுருக்காங்க. இந்த வைசர் கண்ணாடி கொஞ்சம் வைசர் கண்ணாடி போட இல்லாதாமாமா, அதான் இதான் வந்து பெரிய பிரச்சனை. இந்த ஸ்டிக்கரை கூட கிழிக்க சொல்லிட்டாங்க. பைக்கை கொண்டு வந்து அப்படி இங்கேயே மூடி வச்சுட்டாங்க. ஸோ இனி ஊருக்கு போகும்போது தான் நம்ம மான்ஸ்டர் எடுக்கிறது இனி வெளியில்.